அனைவருக்கும் வணக்கம். இந்த புஸ்தகமானது Silent Thunder. இதை எழுதியவர் ஒரு ஆறாவது படிக்கின்ற எனது மருமகள். இந்த சிறு வயதிலேயே இந்த புஸ்தகத்தை எழுதுவதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள் கொஞ்சம் அதிகம்தான். அந்த ஏன்னா இதனுடைய ஒவ்வொரு குரானில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முதல்ல சொன்னதை அந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக எப்படி நிரூபணமானது என்பதை ஒவ்வொரு தரவுகளுமாகி அதை அவர் சேகரித்து தொகுப்பாக வெளியிட பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார். அதற்கு உதவிய அவரது அப்பா, அம்மா, சகோதரிகள் நல்ல விதமாக செய்து ஊக்கப்படுத்தி செய்திருக்கிறார். இந்த புஸ்தகத்தை வெளியிட்ட கேலக்ஸி நிறுவனத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த புஸ்தகமானது குரானில் சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள் உண்டது உள்ளது. அதாவது ஒரு மனிதன் தோளில் மேற்பரப்பில் அவனுக்கு அதில் உணர்வுகள் உள்ளது உணர்வு உள்ளது. அதை அதை வெகு காலத்துக்கு பிறகு கண்டுபிடித்ததை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முதலே குரானில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதருக்கு தண்டனை கொடுக்கும் பொழுது கருகிவிடும் தோலை புதியதாக உருவாக்குகிறான் இறைவன். அதனுடைய தண்டனை சரியாக அதனுடைய அனுபவிப்பதற்காக. அதுபோல் விண்கல் வானத்திலிருந்து வந்தது. வானத்திலிருந்து வந்த விண்கல்லின் மூலமாகத்தான் இந்த இரும்பும் மற்றதும் உருவாகி இருக்கிறது. அதை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முதலே நான் மலையையும் இரும்பையும் வானத்திலிருந்து இறக்குகிறேன். அந்த இரும்பானது மனிதனுக்கு பல பல வகையில் உபயோகமாகவும் மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கிறது என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். எனக்கு இந்த புஸ்தகம் வாசிக்கும் பழக்கம் எப்பொழுது வந்ததெனில், நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி நாலிலிருந்து முப்பத்தி நா முப்பத்தி நாலு ஆண்டு காலம் எல்லை பாதுகாப்பு படையில் நான் பணிபுரிந்துள்ளேன். அந்த சமயத்தில் இந்த தொலை தொலை தொலைதூர தொடர்புகள் இல்லை. மற்ற அதிகமான இந்த இப்போ உள்ள பொழுதுபோக்கு சாதனங்கள் இல்லை. அந்த சமயத்தில் இந்த புஸ்தகம் வாசிக்கும் பழக்கம் எனக்கு வந்தது. அந்த புஸ்தகம் வாசிப்பதால் பல பல அறிவுபூர்வமான தகவல்களும் வெளி உலகத்தை பற்றி பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இந்த புஸ்தகம் வாசிக்கும் பழக்கத்தால் அடுத்தடுத்து மென்மேலும் புஸ்தகங்கள் வாசித்து கொண்டிருந்தேன். அது எனது மருமகளுக்கு நான் ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பேன். இதை படிக்கணும், இது எழுதணும், நிறையா வாசிமான்னு சொல்லி. அந்த எனது குடும்பத்தில் எல்லோருக்கும் இதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பது படி ப வாசிக்கும் பழக்கத்தை. இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் கேலக்ஸி பதிப்பகத்தார்களுக்கும் முக்கியமாக Balaji Baskaran அவர்களுக்கும் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.